அதிமுகவினர் 2026 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களிடம் வழங்கினார்கள். விருதுநகர் அதிமுக கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சத்திரப்பட்டி, சமுசிகாபுரம், அய்யனாபுரம், அட்டைமில் முக்குரோடு ஆகிய பகுதியில் அதிமுகவின் 2026 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகள் துண்டு பிரசுரங்கள் பொதுமக்களிடம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராஜாபாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏற்பாட்டின்படி நடைபெற்ற கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் முன்னாள் எம்எல்ஏக்கள் உட்பட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகளில் மற்றும் கடைகளில் இருக்கும் பொதுமக்களிடம் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அறிவித்த 2026 சட்டமன்ற வாக்குறுதிகளை எடுத்துக் கூறி துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது.
நோட்டீஸ் நோட்டீஸ் கொடுத்தா நோட்டீஸ்.
கொஞ்சம் அக்கா, கொஞ்சம் பேக்ல.
Notice notice notice.
எல்லாரும் பார்த்துக்கலாம்.
பின்னாடி பின்னாடி.
கல்வி கடனை முழுசா தள்ளுபடி பண்றேன்னு சொல்லி
அவர்களும் எஸ் சி சுப்பிரமணியன் அவர்கள் வந்து கொண்டிருக்காங்க. மறந்துடாதீங்க அண்ணாச்சி. இந்த முறை இரட்டை இலைக்கு வாய்ப்பு எடப்பாடியாருக்கு வாய்ப்பு தாருங்கள் என கேட்டு.
முதலமைச்சர் வரணும். என்ன? குடியா. குடியா. நோட்டீஸ் குடியா. வாங்க ஐயா. வணக்கம். அம்மா, ஆமா, ஏய், அம்மா குடியா. குடியாங்க. அம்மா குடியா. நம்ம கட்சி, அம்மா குடியா, நம்ம கட்சியா?
சேகர் தம்பி, சேகரே.